அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shivan Adiyan. நாளை ஆடிப்பூரத்தை முன்னிட்டு மழை வேண்டி நூற்றி எட்டு கூட பாலபிஷேகம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் நடைபெற உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் கேட்டவரம்பாளையம் மதுரா சாலமேடு கிராமத்தில் அமைந்துள்ள கேட்ட வரம் தரும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் மழை வேண்டி நூற்றி எட்டு கூட பாலபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்புடையார் அனைவரும் வருக. நலம் திகழும் குரோதி ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் கேட்ட வரம் தரும் சாலமேடு மலை மீது அமைந்திருக்கும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சுவாமிக்கு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு மக்களுக்கு மழை வேண்டி நூற்றி எட்டு கூட பாலபிஷேகமும் திருமஞ்சனமும் அன்னதானமும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்த கொடிகள் அனைவரும் தங்களால் இயன்ற பால் பொருட்கள் உதவி செய்யுமாறு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் பேரருள் செய்யுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி. அனைவரும் வருக. நான் உங்கள் Shivan Adiyan.